சக்தியாய் சிவமாய் தனிப்பரவே, சக்தியாய் சிவமாய் தனிப்பரவே, சித்தியான முதலை துதி செய்யவே, சித்தியான செய்பொருள் நல்குவே, சித்தி முத்தியான முதல் பொருள் நாகப்பெருமாளே. இந்த ஈரேழு 14 லோகத்திலே அண்டங்கள் 85 கோடி ஆயினும் அத்தனையும் மாட்டி படைக்கின்ற என் சேலம் பெரிய கோட்டை மாரியம்மா. இந்த பூணங்களே 84 லட்ச ஜீவவேதங்களை இந்த பூமியிலே பல நூறு பிறப்பாக நீ அவதரித்து இந்த ஈரேழு 14 லோகத்திலே அண்டங்கள் 85 கோடி ஆயினும் அகக்கண்ணை திறந்துவிட இந்த பூலோகத்திலே இந்த சேலமா நகரத்திலே ஜெகக்கண்ணியாக ரூபம் கொண்டு வராகி ஆனந்தி நித்திய கல்யாணி சிங்கமா சிங்கரித்த தேவர் கண்ட பிரியனாகி வாப்பு சடகாரி வஜ்ரமணி வேல்காரி ஆயா சேலம்மா நகரமோ. இந்த சேலம் பிறக்க முன்னே அம்மா நீ சேர்ந்து பிறந்த மாறினி, இந்த கோட்டை பிறக்க முன்னே அம்மா கூட பிறந்த மாறினி, இந்த எட்டுப்பேட்டை கட்டியாலும் அன்னை சேலத்து கோட்டை மாறி நீ அம்மா. இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்கும் அம்மா நோய் நொடிகள் இல்லாம வெள்ளி சூரியம் அண்டாம காத்து கருப்பண்டாம அன்னை பாதுகாத்தறிவுருவா என்னை சேலம் கோட்டை மாரியம்மா.